ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பூ போல் ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய இட்லியும் மதுரை கார சட்னி தான். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நம்ம வெங்காயமும் தேங்காயும் மட்டும்தான் இதில் நம்ம ஆட் பண்ணி சட்னி செய்ய போகிறோம். சாம்பாரே வேண்டாம், சட்னிலே சாப்பிட்டுக்கலான்ற அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலி இது வந்து நம்ம மதுரையில் போய் சாப்பிட்டு பார்த்து ரெசிபி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி அங்கே சமைக்கிறவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சு வீட்டில் வந்து நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். இங்கேயும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. வாங்க, அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம எப்போவுமே வெளியே இருந்து மாவு வாங்க மாட்டோம், நம்ம வீட்டிலேயே மாவு அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக பொசு பொசுன்னு வந்திருக்குன்னு. நம்ம நைட்டே அரிசி ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். காலையில் இட்லிக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நீங்களும் வீட்டில் எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு தெரியாமல் மாவாட்ட தெரியாது, நாங்கள் கடையில் தான் வாங்கிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்க, உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் எங்ககிட்ட தாராளமாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். பாருங்கள், இப்போ நம்ம இட்லி ஊற்றியாச்சு. இதை நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் அது இட்லி வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் வணங்குறதுக்கு அளவாக நம்ம ஆயில் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் நான் ஒரு நார்மல் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி எடுத்து கட் பண்ணி நான் அதை வணக்கி எடுத்துக்கிறேன். ரொம்பவுமே வணக்கிறாதீங்க, லைட்டாக ஒரு கண்ணாடி பதத்தில், அதாவது அந்த ஸ்மெல் மட்டும் போகிறதுக்காக நம்ம வணக்கினா மட்டும் போதும். ரொம்ப வணக்கிட்டிங்கன்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும் சட்னி. அதனால் ஓரளவுக்கு வணக்கிக்கோங்க, போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு 3 வரமிளகா எடுத்திருக்கேன். இது கூடவே நான் மல்லி இலை எடுத்திருக்கேன். அது ஏன் நீங்கள் தண்டோடு போடுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் சட்னி கொஞ்சம் நல்லா ஸ்மெல் கொடுக்கும். இது கூடவே நம்ம 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே 4 பல் பூண்டு, நான் வந்து ஒரு 1/4 மூடி தேங்காய் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கடைசியாக நம்ம வணக்கின அந்த பெரிய வெங்காயத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக தேவையான அளவு கருவேப்பிலை இதையும் போட்டு நம்ம சட்னி இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு. இப்போ நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாமா? கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இந்த சட்னி வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கணும். அதனால் நீங்கள் அதை தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த தாளிப்பை அது கூட சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க இப்போ நம்ம சர்வ் பண்ணி பார்த்துடலாம். இட்லி இப்போ வந்துருச்சு. பாருங்கள், பார்க்கவே எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அந்த துணியில் கொஞ்சம் கூட இட்லி ஒட்டவே இல்லை, சூடாக இருக்குது பாருங்கள். இந்த இட்லியை இந்த சூட்டோடவே அந்த சட்னியை நம்ம ஓரமாக வச்சு சாப்பிடாம அந்த சட்னி மேலே இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அந்த இட்லியும் சட்னியும் நல்லா மிக்ஸ் ஆகி அதை நம்ம எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.